வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையின் சார்பாக நடக்கக்கூடிய ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய
40 ரூபாய்க்கு 65 ரூபாய்க்கு வரைக்கும் சரி, அந்த கேளு எவ்வளோ பண்ணுறாங்க.
மருத்துவர் அருமை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட அனைவரையும் அன்போடு வரவேற்று,
ஏன்னா கண்டிப்பாக கார் தேவைப்படுது. காருக்கு 30,000 கிட்ட கேட்குறாங்க.
ஜாதி வாரியான கணக்கெடுப்பு 1931-லிருந்து 35 வரைக்கும் அட்டவணை பிரிவினை சேர்ந்த எடுத்ததற்கு அப்புறம் 1950 எடுக்கப்பட்டது.
அது அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் இவர் மெக்கானிக் வச்சு பார்ப்பாரு காரை. அது அவர் எவ்வளோ கேட்குறாருன்னு தெரியல. எப்படியும் ஒரு 50 ரூபா 40,000 ரூபாய்க்கு மேலே ஆகிடும்.
அது 11 குறியீடுகளுடன் எடுக்கப்பட்டதற்கு அப்புறம்
ம், வச்சுக்கலாம், அவனுக்கு பிரச்சனை இல்லை. கார் வந்துடும். கேட்டு பாரு. இல்லை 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 இல்லை, எதுவும் ஆகாது.
1979 VP Singh தலைமையிலான ஜாதி வாரியான கணக்கெடுப்பு, அவர் தான் 27% கொடுத்தார்.
இல்லை இல்லை இல்லை, வண்டியில் எதுவும் ஆகாது.
அவரெல்லாம் நம்ம யாருமே மறந்துடக்கூடாது.
சரி, கேட்டு கூப்பிடு.
அதற்கப்புறம் 2006 தனியாரிலும் இடஒதுக்கீடு பெறலாம் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது.
ஆனால் இன்னைக்கு கிடைச்சாலும் ஓகே, நாளைக்கு கிடைச்சாலும் ஓகே. எவ்வளோ சீக்கிரம் கிடைக்குதோ அவ்வளோ சீக்கிரம் கார் எடுத்துக்கலாம். அதுக்காக தான். சரி, அப்பா நீ கேட்டால் நகை வச்சு கொடுத்துரும்.
அதற்கப்புறம் 2008ஆம் ஆண்டு
ஆனால்
தமிழக அரசாங்கமே ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கலாம் என்ற ஒரு சட்டப்பிரிவு இருக்கிறது, தீர்ப்பு இருக்கிறது.
அது வேண்டாம். ஆமாம் ஆமாம், அதனால தான் நானும் கேட்குறேன்.
அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு தெலுங்கானாலையும் பீகார்லையும் எடுத்திருக்காங்க.
அது
எதற்கெடுத்தாலும் மேல இருக்க பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம்னு தமிழக முதல்வர் தட்டி கழிப்பது சரியல்ல.
அதுதானே சொல்கிறேன். எனக்கு கொடுத்ததுக்கப்புறம் கூட அதை வச்சுட்டு கூட அப்படியே இவருக்கு கொடுத்துட்டு அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி எடுத்துக்கலாம்.
நாங்கள் பல்வேறு இன்னல்களையும் துயரங்களையும் சந்தித்து வருகிறோம்.
அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம். ஆமாம் ஆமாம்.
பெரும்பான்மையான சமூகங்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததிகள்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது.
சரி, ஓகே. ஆ,
ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது மிகவும் அவசியம். அதில் விகிதாச்சார அடிப்படையிலே பொருளாதார ரீதியிலும் அடிப்படையிலும் எடுக்கப்பட வேண்டும். இடைநிலை மக்கள் அவன் வாழ்வாதாரம், அவனுடைய பொருளாதாரம், அவன் வாழ்வியல் முறையை அடிப்படையாக கொண்டு ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும்.
சொல்லு மாமி. ஆமாம் ஆமாம், சொல்லு. இங்கே தான் இருக்கான், பின்னாடி உட்கார்ல.
அப்படி எடுத்தால் மட்டும்தான் பெரும்பான்மையான சமூகங்கள் இன்றைக்கு ஒரு சமூக நீதியை பெற முடியும். அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில, ஐயா மருத்துவர் ஐயா அவருடைய தலைமையிலே 10.5% கேட்கிறாங்க.
ஆ, சரி, பேசிட்டு இருக்கிறாங்க.
ஐயோ அப்பான்னு கத்துறோம் நான் முதற்கொண்டு. ஆனா இப்ப உணர்றேன்.
ஆ.
ஏன் உணர்றேன்னா, எங்களை விட அதிகமாக எண்ணிக்கையில் அவர்கள் இருந்தால் 20% கூட வைத்துக் கொள்ளட்டும். எங்களுக்குள்ளே பெரும்பான்மை சமூகத்திற்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்துவது என்னவென்று சொன்னால், இது சாதி வாரியான கணக்கெடுப்பு இல்லாததுனால்தான். அவர்கள் ஏதோ அநீதி இழைப்பது போல மக்கள் மத்தியிலே திசை திருப்பப்படுகிறார்கள். ஆனால் அவர்களை உரிமையை அவர்கள் கேட்டு பெறுகிறார்கள். இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தார்கள் என்று சொன்னால் யார் யார் எவ்வளவு விகிதாச்சார அடிப்படையில் எவ்வளவு கீழ்த்தட்டு மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், நடுநிலை மக்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள முடியும். அதனால் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது மிகவும் அவசியம். இன்னைக்கு நிதிஷ்குமார் எடுத்திருக்கிறார். ஆனா அவர் ஒரு ஆகச்சிறந்த அரசியல்வாதி. நிதிஷ்குமார் இன்னைக்கு வந்து எடுத்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டு இருக்க அறிக்கையிலே அவர் பிறந்த சமூகமே 2% கீழே தான். ஆனா அவர் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கார். நீ தமிழ்நாட்டை சொல்லவே வேணாம். 1% கீழே இருக்கக்கூடிய ஒரு இனம் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இப்படி பெரும்பான்மையான சமூகம் கையேந்தும் நிலையிலே இருக்கிறோம். எங்களுடைய எதிர்காலம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. கண்டிப்பான முறையில ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது மிக மிக அவசியம் இந்த காலகட்டத்திற்கு. ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல எல்லாமே விலைவாசி ஏற்றத்திலிருந்து பொருளாதார முன்னேற்றத்திலிருந்து எல்லாமே பாதிக்கப்படுறோம். எங்க சமூகம் படிப்பு, வேலை வாய்ப்பு எல்லா இடத்திலையும் எங்களுடைய சமூகங்கள் இடஒதுக்கீடு பாதிக்கப்படுது. அதனால் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய எல்லா நிகழ்ச்சியிலும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு தோளோடு தோள் நிற்போம். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கும் தேவர் தேசிய பேரவையும் அவர்கள் எங்கு அழைத்தாலும், எந்த போராட்ட களத்துக்கு அழைத்தாலும் நாங்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறோம். நான் அவர்களுடைய அனைத்து சமுதாய பேரணி கூட்டமைப்பில் இருந்து நாங்கள் தொடர்ந்து வருகிறோம்.
அங்கேயே இங்க வராத.
ஐயா ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் இருந்து மதுரையில் நடந்த இருக்கட்டும், கோயம்புத்தூர் பல்வேறு பகுதியிலே நடத்துகிற கூட்டத்திலிருந்து நாங்கள் கலந்து வருகிறோம். அதனால் இந்த கூட்டத்திலையும் நாங்கள் அவருக்கு உறுதியளிக்கின்றோம். அவர் பந்த் அறிவித்தாலும் தென் தமிழ்நாட்டை முழு வெற்றி அடைய செய்வதற்கு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கும் தேவர் தேசிய பேரவையும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.